வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. கட்டுமான தொழிலாளர்களுக்கு வரவேண்டிய கல்வி நிதி, மகப்பேறு நிதி, முதியோர் ஓய்வூதிய நிதி என அனைத்து உதவித் தொகைகளும் சர்வர் வேலை செய்யவில்லை என கூறி மாதம் மாதம் கால தாமதமாக அனுப்புவதை கண்டித்து சேலம் மாவட்ட கோரிமேடு அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய அலுவலகத்திற்கு முன்பாக CITU தொழிற்சங்க சார்பில் பத் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து முப்பது மணி அளவில் எஸ் கே தியாகராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளருக்கு வழங்க வேண்டிய உதவித்தொகை தாமதிக்காமல் உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பியவாறு நலவாரியம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக மண்டல நிருபர் Ln M. Vasanthakumari. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.